சொல்லுங்க சாமி.
பிரம்ம கபாலம் வந்து பிரம்ம தலையில வந்து சிவன் கிள்ளி விழுந்த இடம். அங்கே தான் பிண்டம் விடுவாங்க.
பிண்டம் தருவாங்க.
பிண்டம் தந்தாங்க.
சிவாய நம. வணக்கம். இப்போ இந்த சுவாமிஜி சொன்ன இடம் பத்ரிநாத்தில் இருக்குது. இந்த பத்ரிநாத் வந்து இந்தியாவில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் சமோலி மாவட்டத்தில் இருக்குது. இந்த இடம் வந்து 108 திவ்ய தேசத்தில் ஒன்றாக கருதப்படுது. இந்த இடத்துல தான் வியாதிவாசர் வேதங்களை 18 புராணங்கள் மற்றும் மகாபாரதத்தை அங்கு இயற்றினார். சிவபெருமானும் தேவர்களின் அரசனான இந்திரனும் கூட பிரம்மஹத்தி தோஷத்தை ஒழிச்சது இந்த இடத்துல தான். 7ஆம் நூற்றாண்டில் ஜெகத்குரு ஆதிசங்கரர் ஒரு முக்கிய யாத்திரை மையமாக இதை நிறுவினார். மேலும் இங்கு பக்தி தரிசனம் முடித்து தப்த குண்டத்தில் நீராடி ஆதி கேதாரேஸ்வரரை தரிசனம் செய்து பத்ரிநாத்தை வலம் வந்து தொழுபவருக்கு எல்லா பாவமும் விடுபட்டு விஷ்ணுவின் இருப்பிடமான விஷ்ணுலோகம் அடைவார்கள் என்பது ஐதீகம். இங்கு நாம் பத்ரிநாத்தை வலம் வந்து தொழுதால் 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். இங்கு ஒரு கணம் இருப்பதன் மூலம் எல்லா நலமும் பெற்று எல்லா பாவ விமோசனங்கள் நீங்கி முக்தி அடைவதாக சொல்லப்படுகிறது. இங்கு நரநாராயணர், கருடர், குபேரர், உத்தமர் மற்றும் நாரத முனிவருடன் பத்ரி விஷால் காட்சியளிக்கிறார். அவர் ஒரு சுயம்பு உருவமாக விளங்குகிறார். மேலும் இங்கு பிரம்ம கபாலம் காட் என்ற ஒரு இடம் உள்ளது. இது கயா கஷேத்திரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சிவன் பெருமான் கையில் சிக்கிய பிரம்மஹத்தி தலை, பிரம்மாவின் தலை இந்த இடத்தில்தான் விழுந்ததாக ஐதீகம். இங்கே கொடி பறக்குது பாருங்க, அந்த இடத்துல தான் பிரம்ம கபாலம் விழுந்ததாக சொல்லப்படுகிறது. இங்கு வந்து முன்னோர்களுக்கு பிண்டதானம் கொடுப்பது விசேஷமாக கருதப்படுகிறது. நாம் தனக்கு தாமே கூட பிண்டம் வச்சுக்கலாம் அந்த இடத்துலன்னு சொல்கிறாங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.